நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் THANGAPANDI பேசுகிறேன். நண்பர்களே, டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன்லேருந்து நண்பர்களுக்கு இந்த காணொலி மூலமாக நான் என்ன தகவல் தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனில் ஒரு மாத காலமாக ஐடி கார்டை அடிக்காமல் நிறுத்தி வைத்து இருந்தோம். இப்போ இன்றைக்கி தேதி அஞ்சு ஆறு இருபத்தி நாலு. இப்போ இருந்து பழையபடியும் ஐடி கார்டை அடிக்கிறதுக்கான பணிகள் துரிதமாகுது. என்ன காரணத்துக்காக நாம் இந்த ஒரு மாத காலம் நிறுத்தி வைத்திருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐடி கார்டு நம்ம வேறவங்ககிட்ட கொடுத்து தான் இது வரைக்கும் அடிச்சிட்ருந்தோம். அது வேண்டாம், காலதாமதமாகுது அப்படின்றது ஒன்றும், நிறைய கரப்ஷன்ஸ் வர்ற காரணத்தினாலையும் நாமளே சொந்தமாக மிஷின் வாங்கி அடிக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் ஐடி கார்டை நாம் ஒரு மாத காலம் அடிக்காமல் பெண்டிங் வச்சுருந்தோம். இப்போ நம்மக்கிட்டேயே சொந்தமாக மிஷின் வந்துருச்சு. ஐடி கார்டு அடிக்கிற மிஷின் நம்மக்கிட்டே வந்ததுனால திரும்ப நம்ம ஐடி கார்டு அடிக்கிற பணிகளை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனிமேல் ஐடி கார்டு எந்த நண்பர்களுக்கும் லேட் ஆகாது. கரப்ஷன்ஸு கண்டிப்பான முறையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது இல்லாமல் இருக்கணும், லேட் ஆகக்கூடாது, கரப்ஷன் வரக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் நாமளே சொந்தமாக ஐடி கார்டு அடிக்கிறோம் அப்படின்றதையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இனி நீங்கள் ப்ரூஃப் கொடுத்து பதினைந்து நாளில் உங்கள் கையில் ஐடி கார்டு இருக்கும். அதிகபட்சமாக பதினைந்து நாட்கள் அப்போ உங்கள் கையில் ஐடி கார்டு இருக்கும் அப்படின்ற தகவலை நான் தெரியப்படுத்துகிறேன். நண்பர்கள், நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, அதாவது இப்போ வரைக்கும் வாட்ஸ்அப்பில் licence, Aadhaar card, photo, contact number நீங்கள் அனுப்பிச்சிட்ருக்கீங்க. அதை வச்சு தான் நம்ம ஐடி கார்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பான முறையில் இப்போயும் அதே ப்ராசஸ் தான், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, நீங்கள் வாட்ஸ்அப்லேயே licence, Aadhaar card, photo, contact number நீங்கள் அனுப்பிச்சிடலாம். உறுப்பினர் படிவம் உங்களுக்கு தரப்படும். அந்த உறுப்பினர் படிவத்தை நீங்கள் ஃபுல் பண்ணி அதில் ஃபோட்டோ ஒட்டி, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி, கண்டிப்பான முறையில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று காக்கி சட்டையில் இருக்கணும், இல்லை வெள்ளை சட்டையில் இருக்கணும். கலர் சட்டையில் நீங்கள் ஃபோட்டோ கொடுத்தால் அது ஐடி கார்டுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்றத தெளிவாக தெரியப்படுத்துகிறேன் நண்பரே. காக்கி சட்டை அல்லது வெள்ளை சட்டை, இது இரண்டில் இருந்தால் மட்டுமே ஐடி கார்டுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த உறுப்பினர் படிவத்தில் நீங்கள் ஒட்டுற ஃபோட்டோவும் காக்கி சட்டை அல்லது வெள்ளை சட்டை ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய licence xerox, Aadhaar card xerox, அதில் உங்களுடைய கையெழுத்து போட்டு நம்ம சென்னை தலைமை அலுவலக அட்ரஸுக்கு நீங்கள் கொரியர் அனுப்பணும். கண்டிப்பான முறையில் கொரியர் அனுப்பணும் அப்படின்றதையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். ஏன்னா இந்த வட்டம் நடந்த தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாட்ஸ்அப்பில் வந்ததை வச்சே நிறைய ஐடி கார்டுகள் அடிச்சிட்டோம். அதில் நிறையா நண்பர்கள் டிரைவராகவே இல்லாதவங்களாம் சும்மா நம்மளை கலாய்க்கிறதுக்காக வாட்ஸ்அப் தளங்களுக்குள்ளே வந்து தேவையில்லாத வேலைகள் நிறைய பார்த்துட்டாங்க. அதனால் வந்து இனிமேல் அந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகத்தான் உறுப்பினர் படிவம் ஃபுல் பண்ணி அதில் நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி அதில் உங்கள் licence xerox, Aadhaar card xerox, அதில் உங்களுடைய கையெழுத்து, ஃபோன் நம்பர் கண்டிப்பாக எழுதி நீங்கள் நம்ம தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பணும். உங்களுடைய படிவம் நம்ம கைக்கு கிடைத்த பிறகுதான் நாம் உங்களுடைய ஐடி கார்டை திரும்ப உங்களுக்கு அனுப்புவோம் அப்படின்றதையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இந்த ஃபேக்கான விளையாடுறவங்களுக்கு டைம் பாஸ் போகிறதுக்காக விளையாடுறாங்க, நம்ம விளையாட்டு விஷயம் இது இல்லை. அதனால் வந்து இதை நண்பர்கள் மறக்க வேண்டாம். ஐடி கார்டு அடிக்கும் பணி தொடங்கியாச்சு, இன்று முதல் தொடங்கியாச்சு. நம்மக்கிட்டேயே மிஷின் இருக்குது, நாமளே அதற்கான அனைத்து வேலைகளையும் பார்க்க போகிறோம். பதினைந்து நாட்களில் நம்ம கையில் ஐடி கார்டு இருக்கும் அப்படின்றதையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இதுவரை ஆதரவு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கார்டு பக்கம் நம்ம அடிச்சிருக்கோம். அத்தனை நண்பர்களுக்கும் கொஞ்சம் காலதாமதங்கள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் அப்படின்னு அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் நண்பர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. அதனால் நண்பர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் அந்த தவறுகள் நடக்காது. நம்மக்கிட்டேயே ஐடி கார்டு அடிக்கிற மிஷின் இருக்குது, நாமளே அடிச்சுக்கிறலாம். இனி காலதாமதம் இல்லாமல் உங்களிடம் வரும் அப்படிங்கிறத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். மறக்காமல் நீங்கள் கொரியர் அனுப்பணும், அதையும் மறந்துட வேண்டாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.